இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பை பயன்படுத்தி மாதம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டான்ஃபோர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ மற்றும் இசி டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது 2023 மற்றும் 2024 இந்த ஆண்டுகளில் படித்து முடித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 130 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது. தாம்பரம், செங்கல்பட், காஞ்சிபுரம், மறைமலை நகர், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத் போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும். இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.